எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Digital Bharathi. T N P S C group டூவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பதவி DCTO. ஸோ இந்த வேக்கன்சியில் DCTO பதவிகள் முன் முந்நூற்றி முப்பத்தி ஆறு வேக்கன்சி அப்படின்றது கொடுத்துருக்காங்க. So top post rank one எடுக்கிறவங்க எந்த போஸ்ட் எடுப்பாங்க அப்படின்னா DCTO எடுப்பாங்க. பொதுவாக முனிசிபல் கமிஷனர், சப் ரெஜிஸ்டர், அதுக்கப்புறம் DCTO அப்படின்ற ஆர்டரில் எடுப்பாங்க. இந்த டைம் மற்ற ரெண்டு போஸ்ட் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால DCTO post அப்படின்றத எடுப்பாங்க. ஸோ DCTO பணி எப்படி இருக்கும், பணியோடைய தன்மை எப்படி இருக்கும், பணி நேரம் என்ன இருக்கும், பதவி உயர்வுக்கு எப்படி கிடைக்கும், சம்பளம் என்னவா இருக்கும், அவங்களுக்கு மேலே படிக்கலாமா, குரூப் ஒன் மாதிரியான எக்ஸாமுக்கு படிக்க முடியுமா, பெண்களுக்கு ஏற்ற துறையா, இதில் டிபார்ட்மெண்டல் எக்ஸாம்ஸ் அப்படின்றது இருக்கா, உங்களுடைய சொந்த மாவட்டத்தில் வேலை கிடைக்குமா கிடைக்காதா, பணி பாதுகாப்பு ஜாப் செக்யூரிட்டி அப்படின்றது இருக்குமா இருக்காதா, அரசியல் தலையீடு இதில் இருக்கா இல்லையா, ரொம்ப மரியாதையான ஒரு போஸ்டா இது அப்படின்ற விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இதற்கு முன்னாடி GROUP four மற்றும் குரூப் டூக்கு POST PROFILE அப்படின்ட்டு நிறைய டிபார்ட்மெண்ட், கிட்டத்தட்ட ஒரு செவன்ட்டி எயிட்டி பர்சன்டேஜ் டிபார்ட்மெண்ட் TNPSCயில் கால்ஃபர் பண்ணுற எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் நம்ம போட்டிருப்போம். குரூப் ஒன்னுக்கும் டெப்டி கலெக்டர் டிஎஸ்பி அப்படின்றத போட்டிருப்போம். Very useful. இப்போ இந்த வேலைக்காக காத்திருக்கிறீங்க அப்படின்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இந்த எக்ஸாமுக்கு படிக்கிறேன் அப்படின்னாலும் ரொம்ப மோட்டிவேட் ஆகும். ஓகே, இந்த பதவிக்கு நம்ம போகணும் அப்படின்ற ஒரு ஆசையை உங்களுக்குள்ளே கிளப்பிவிடும். Okay, D C T O deputy commercial tax officer, சரிங்களா? முன்னாடி சேல்ஸ் டேக்ஸ் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அதை வந்து கமர்ஷியல் டேக்ஸ் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப முக்கியமான பதவி. தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வரக்கூடிய எழுபத்து ஐந்து சதவீத மாநில அரசுடைய வருவாய் எங்கேருந்து வருது அப்படின்னா இந்த சேல்ஸ் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து தான் வருது, வணிக வரித்துறையிலேருந்து தான் வருதுங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி ரூபா அரசாங்கத்துக்கு வருது. நம்ம பொதுவாக லேமனாக இருக்கிறவங்க டாஸ்மாக்லேருந்து தான் கவர்மெண்ட்டுக்கு அதிகமாக வருது, ரெஜிஸ்ட்ரேஷன்லேருந்து தான் அதிகமாக வருது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை, கமர்ஷியல் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் வணிகம் செய்யக்கூடிய வணிகர்களிடம் இருந்து தான் அதிகமான வருவாய் அரசாங்கத்துக்கு வருது. இப்போ லேட்டஸ்ட்டாக கரண்ட் ஃபோர் இயர்ஸில் இது ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குங்க. ஜிஎஸ்டி ரெண்டாயிரத்தி பதினேழில் இம்ப்ளிமெண்ட் ஆனதுக்கப்புறம் அந்த லீக்கேஜஸ் அப்படின்றது எதுவுமே இல்லை. முன்னாடி வந்து வியாபாரிகள் அரசாங்கத்துக்கு வரி கம்மியாக கட்டிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களுடைய சேல்ஸை பொறுத்து எல்லா வரியும் கட்டுற மாதிரி ஆயிடுச்சு இப்போ. ஸோ அந்த வரு அரசோடைய வரி வருவாய் கரெக்டாக வருதா அப்படின்றத செக் பண்ணுற முக்கியமான பதவியில் நம்ம போய் உட்கார போகிறோம், DCTO அப்படின்ற பதவி. பொதுவாக DCTO போகிறவங்களுக்கு ஒரு ஃபேர்ம் இருக்குது. அந்த ஃபேர்மோடைய சேல்ஸ் வந்து ரெண்டு கோடி ரூபாய் இருக்குது அப்படின்னா அந்த ரெண்டு கோடி ரூபாய்க்கு உள்ளே இருந்தது அப்படின்னா, முன்னாடி நாற்பது லட்சம் இருந்துச்சு, இப்போ அதை ரிவைஸ் பண்ணி ரெண்டு கோடி ரூபா ஒரு வருஷத்துக்கு அவங்களுடைய மொத்த டேர்ன் ஓவர் ரெண்டு கோடி ரூபாய்க்கு கம்மியாக இருந்தது அப்படின்னா ஒரு டெப்டி கமர்ஷியல் டேக்ஸ் ஆஃபீஸர் அவர் வந்து அந்த வரி விதிப்பு, அந்த எவ்வளோ டேக்ஸ் அசஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, எவ்வளோ இவங்க டேக்ஸ் கட்டணும் அப்படின்றத அசஸ் பண்ணக்கூடிய முக்கியமான பொறுப்பில் இருப்பாங்க. இப்போ ஒரு வியாபாரி அந்த மாசத்துல நடந்த சேல்ஸை அவர் வந்து என்ன பண்ணணும், ஃபைல் பண்ணணும். பத்தாம் தேதிக்குள்ள ஃபைல் பண்ணி அதை இருபதாம் தேதிக்குள்ள அவங்க எவ்வளோ சேல்ஸ் பண்ணியிருக்காங்களோ அதற்கு தகுந்த மாதிரியான tax zero, five percent, twelve percent, eighteen percent, twenty eight percent இருக்கும் இல்லைங்களா? ஸோ அவங்க சேல்ஸ் தகுந்த மாதிரி அந்த பணத்தை கட்டணும். ஸோ இவங்க கரெக்டாக ஃபைல் பண்ணுறாங்களா அப்படின்றத பார்க்கக்கூடிய வேலை டிசிடிஓக்கு இருக்கும். அதை ஃபைல் பண்ணுறதுல சில தவறுகள் இருக்கும். ஸோ சேல்ஸை கம்மியாக காமிச்சிருப்பாங்க, அதெல்லாம் அவங்க ஈஸியாக செக் பண்ணிடலாம். இப்போ எல்லாமே த்ரூ கம்ப்யூட்டர், எல்லாமே வந்து ஆன்லைனில் மட்டும்தான் ஃபைல் பண்ணணும். நேரில் போய் ஆஃபீஸ் போய் வாங்கணும், சி ஃபார்ம் வாங்கணும் அப்படின்ற பழைய கதையெல்லாம் இப்போ கிடையாது. எல்லாமே நேரடியாக மக்களை சந்திக்கும், அதாவது வெண்டார்ஸை சந்திக்கும் முறை அப்படின்றது முற்றிலுமாக இல்லை. எல்லாமே இ கவர்னன்ஸ் இந்த துறையில் ஆயிடுச்சு. முன்னாடி REGISTRATTION சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படின்னா நேரில் போய் நிறையா ஃபார்மாலிட்டிஸ் அப்படிலாம் இருந்தது. இப்போ எல்லாமே த்ரூ ஆன்லைன் அப்படின்றது ஆயிடுச்சு. ஸோ ஆர்சி நம்ம ஒரு ஃபேர்ம் நீங்கள் ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா, இப்போ ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் நான் ஆரம்பிக்கிறேன், இல்லை ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா அதுக்கு ரெஜிஸ்டர் சர்டிஃபிகேட் வாங்கணும், ஆர்சி வாங்கணும். ஸோ ஆர்சி வாங்குறதுக்கு நீங்கள் அலுவலகத்துக்கு போய் நிறையா நடந்து வாங்கணும். இப்போ ஆன்லைனில் அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்களே வந்து அசஸ் பண்ணி ஒரு ஒரிஜினலாக இங்கே நடத்துறீங்களா அப்படின்றத பார்த்துட்டு உங்களை அந்த டேக்ஸ் ரெஜிமேக்குள்ளே கொண்டு வந்துருவாங்க. ஸோ ரெஜி ஆர்சி தர்றது முக்கியமான வேலை. ஏசி தான் தருவார், சர்க்கிள் ஆஃபீஸர் தருவாங்க. அதை கண்காணிக்கக்கூடிய வேலையில் DCTO இருப்பாங்க. அடுத்து அசஸ்மெண்ட். அசஸ்மெண்ட் ரொம்ப முக்கியமானது. ரெண்டு கோடி ரூபாய்க்கு கம்மியாக இருக்குது அப்படின்னா டெப்டி கமர்ஷியல் டேக்ஸ் ஆஃபீஸர் தான் அதை வந்து ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி கரெக்டாக இவங்க டேக்ஸ் கட்டுறாங்களா இல்லையா அப்படின்றத பார்ப்பாங்க. ஸோ இதில் வந்து இன்புட் டேக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஐடிசி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு மேனுஃபேக்சரர்லேருந்து ஒரு ஹோல்சேலர் ஒரு பொருளை வாங்குறாரு, அதை கூட சேர்த்து விலை சேர்த்து விற்கிறாரு. அந்த கூட விலை சேர்த்துனதுக்கு மட்டும்தான் அவர் வந்து டேக்ஸ் கட்டணும் அப்படின்றது இருக்கும். இந்த டேக்ஸ் கேஸ்கேட் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பொருளுக்கு ஆயிரம் ரூபாய் விற்கிற பொருளுக்கு நீங்கள் ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு நீங்கள் விற்கிறீங்கன்னா அந்த ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு டேக்ஸ் கட்டணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. எவ்வளோ மதிப்பு கூடியிருக்கும் அந்த இரநூறுவாய்க்கு டேக்ஸ் கட்டினா போதும் இல்லைங்களா? ஸோ இதுதான் வந்து நிறையா இடத்துல நம்ம வெண்டார் வெண்டார் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, பர்ச்சேஸ் டேக்ஸ் அப்படின்னு இருக்கும், சேல்ஸ் டேக்ஸ் அப்படின்னு இருக்கும். பர்ச்சேஸ் டேக்ஸ் ஏற்கனவே கட்டினது, சேல்ஸ் டேக்ஸ் இவங்க கட்ட போகிறது. ஸோ பர்ச்சேஸ் டேக்ஸை மைனஸ் பண்ணிட்டு எவ்வளோ மதிப்பு கூட்டியிருக்காங்களோ அதற்கு மட்டும் டேக்ஸ் கட்டுவாங்க. ஸோ இதை கரெக்டாக பண்ணுறாங்களா அப்படின்றத நம்ம DCTO அப்படின்றவங்க செக் பண்ணுவாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க இது. ஓகே, ஸோ அவங்க ஃபைல் ரிட்டர்ன் பண்ணதுக்கப்புறம் ஃபைல் ஃபைல் பண்ணதுக்கப்புறம் அதை ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி அதில் ஏதாவது ஃப்ளா இருக்கா அப்படின்றத கண்டுபிடிக்கணும். இப்போ ஒரு சர்க்கிள் அப்படின்னா சர்க்கிள் ஆஃபீஸாக பிரிச்சு, ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒரு பத்து சர்க்கிள் ஆஃபீஸ் இருக்கும். ஒரு ஒரு சர்க்கிள் ஆஃபீஸ்லேயும் ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், மூணாயிரம் வெண்டார்ஸ் வரைக்கும் இருப்பாங்க. வெண்டார்ஸ் அப்படின்றவங்க வணிகம் செய்யக்கூடியவர்கள். ஸோ அவங்க வந்து கரெக்டாக இந்த எல்லா ப்ரொசீஜரையும் பண்ணியிருக்காங்களா, எல்லாருமே ஃபைல் பண்ணியிருக்காங்களா அப்படின்றத செக் பண்ணுவாங்க. ஸோ இப்போ வந்து இந்த DCTO இந்த வேலையை தான் ஃபுல்லாக பண்ணுறாங்க. ஸோ இது இல்லாமல் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இப்போ ஜிஎஸ்டி இன்ஸ்பெக்டர் அப்படின்ற போஸ்ட் வந்து கிரியேட் பண்ணி அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நேரடியாக இப்போ நான் ஒரு ஃபர்ம் ஆரம்பித்து மூணு வருஷமாக டேக்ஸ் கட்டல அப்படின்னா நேரடியாக அங்கே போய் நோட்டீஸ் அவங்களுக்கு கொடுத்து பேங்க்கோட அட்டாச்மெண்ட் பண்ணி இப்போ கரண்ட் அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க, கரண்ட் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த நடவடிக்கைகள் எல்லாமே வந்து இந்த ஜிஎஸ்டி இன்ஸ்பெக்டர் அப்படின்னு, அதாவது DCTO தான் வேற போஸ்ட்டில் இவங்களை வந்து ஃபிட்டின் பண்ணுவாங்க. ஜிஎஸ்டி இன்ஸ்பெக்டராகவும் இவங்க வந்து ஒர்க் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ இது இல்லாமல் என்ஃபோர்ஸ்மெண்ட் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. என்ஃபோர்ஸ்மெண்ட்டில் ரெண்டு விங்காக பிரிச்சிருப்பாங்க. ஒன்று வந்து குரூப் இருக்கும், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ரோவிங் ஸ்குவாட் இருக்கும். குரூப் அப்படின்னா அதுக்கு ஒரு சிடிஓ இருப்பார், அவர் கீழே ஒரு ரெண்டு DCTO இருப்பாங்க. ஒரு நிறுவனத்துக்கு நேரடியாக கள ஆய்வுக்கு சென்று அங்கே உன் கரெக்டாக உற்பத்தி நடக்குதா, கரெக்டாக சேல்ஸ் நடக்குதா அப்படின்றத செக் பண்ணக்கூடியது. ரோவிங் ஸ்குவாட் அப்படின்றவங்க இந்த மாநில எல்லைகளுக்கு இடையிலான செக் போஸ்ட்ல அவங்க வந்து செக் பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்க வந்து கரெக்டாக ஜிஎஸ்டி இவே பில் கரெக்டாக போட்டிருக்காங்களா, இவே பில் வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு போடுவாங்க, ஆனால் பத்து லட்ச ரூபாய்க்கு சரக்கு எடுத்துட்டு வருவாங்க. அப்போல்லாம் ஹெவி பெனால்ட்டி, நூறு பர்சன்ட், நூற்றி எட்டு பர்சன்ட், நாள் கணக்கு அப்படின்ட்டு நிறைய பெனால்ட்டி, இரநூறு பர்சன்ட் வரைக்கும் பெனால்ட்டி அப்படின்றது போடுவாங்க. ரோவிங் ஸ்குவாடும் DCTO இருக்கிறவங்க கண்டிப்பாக போயிருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா டோல்கேட் பக்கத்தில் ஒரு இனோவா காரில் ஒரு ஒரு ஆஃபீஸர்ஸ் ஒரு ரெண்டு மூணு பேர் நின்றுட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாமே கமர்ஷியல் டேக்ஸ் வரக்கூடிய லாரி எல்லாத்தையுமே மறித்து என்ன சரக்கு எடுத்து வந்திருக்கீங்க, இவே பில் இருக்கா அப்படின்றத செக் பண்ணுவாங்க. ஸோ ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி பர்சன்ட் என்ஃபோர்ஸ்மெண்ட்ல நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ஃபீல்டு ஒர்க் அப்படின்றது இருக்கும். மோஸ்ட்லி மென் மென்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க அப்படின்னா அவங்களும் அதில் போடுவாங்க. இந்த துறையில் எழுபத்தஞ்சு சதவீதம் பெண்கள் தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஆஃபீஸ் ஒர்க் அப்படின்றத மோஸ்ட்லி போட்டுருவாங்கங்க. ஓகே, ஸோ இதுதான் இவங்களுடைய பணியுடைய தன்மை. அரசாங்கத்துக்கு நிறைய பணம் சம்பாரிச்சு தரணும், அதுதான் இவங்களுடைய பணியுடைய தன்மை. சட்டத்தின் அடிப்படையில். சரிங்களா? இந்த ஜிஎஸ்டி ஆக்டெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக எல்லாத்தையுமே ஃபுல்லாக பார்த்து அதை அதன்படி நம்ம சட்டத்தின்படி இவங்களுக்கு அரசாங்கத்துக்கு வரக்கூடிய வருமானத்தை பெற்றுத்தரது தான் நம்மளுடைய முக்கியமான பணியாக இருக்கும். ஸோ டீட்டெயிலாக இதை சொல்கிறதா இருந்தால் நம்ம நிறைய சொல்லலாம். ஸோ இப்போ நேரம் கருதி, ஸோ அடுத்து வந்து பணி நேரம் அப்படின்றது உங்களுக்கு மோஸ்ட்லி எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேயும் காலையில் பத்து மணிலேருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரைக்கும் தான் ஒர்க்கிங் ஹவர்ஸுங்க. சரிங்களா? இது ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில், revenue department, rural development department, social welfare டிபார்ட்மெண்ட்டில் அது மாதிரி நேரம், போலீஸ் டிபார்ட்மெண்ட் அவங்களாம் நேரம் காலம் கிடையாது, எப்போ வேணாலும் ஒர்க் பண்ணுறான் அப்படின்ட்டு இருக்கும். ஆனால் இந்த கமர்ஷியல் டேக்ஸை பொறுத்த வரைக்கும் அது அலுவலக நேரத்தில் இருந்தால் போதும். ஆனால் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகும் அப்படின்றாங்க. அது நீங்கள் சிட்டியில் இருந்தீங்க அப்படின்னா நிறைய நிறுவனங்கள் உங்கள் சிட்டியில் இருக்குது, உங்களுடைய சர்க்கிளில் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வேலை கூடுதலாக இருக்கும். அதே இப்போ இப்போ அரியலூர், பெரம்பலூர் மாதிரியான இடத்துல அந்த அளவுக்கு பிஸ்னஸ் ஆக்டிவிட்டிஸ் கம்மியாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வேலையும் கொஞ்சம் கழு கம்மியாக இருக்கும். இப்போ சென்னை, கோயம்புத்தூர், சேலம் இது மாதிரி உங்களுக்கு வந்து மேனுஃபேக்சரிங் அண்ட் சேல்ஸ் எங்கே நிறையா இருக்கோ அங்கெல்லாம் வந்து பணி அப்படின்றது கூடுதலாக இருக்கும் அப்படின்றாங்க. ஸோ பணி நேரம் பத்து டு அஞ்சு நாற்பத்தஞ்சு கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகலாம். சனிக்கிழமை இப்போ ரோவிங் ஸ்குவாட்லாம் போட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் கூட ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப கம்மியாக இருக்கும், டேர்ம் டியூட்டியாக இருக்கும். சனிக்கிழமை சில நேரத்தில் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து பதவி உயர்வு. பதவி உயர்வு அப்படின்றது இவங்களுக்கு வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு அசிஸ்டன்ட் ஒரு ஆயிரம் பேருக்கு வந்து டிசிடிஓவை ப்ரமோட் ப்ரமோஷன் கொடுத்தாங்க. இப்போ அசிஸ்டன்ட் நம்பரோட வந்து கம்மியாயிடுச்சு, DCTO அப்படின்றது அதிகமாயிடுச்சு. இது வந்து ஒரு டைமண்ட் ஷேப்ல இருக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட்டாக இருக்கு. JUNIOR ASSISTANT கம்மியாக இருப்பாங்க, அசிஸ்டன்ட் அதோட கொஞ்சம் அதிகமாக இருப்பாங்க. DCTO அப்படின்றவங்க ரொம்ப நிறையா இருப்பாங்க. இந்த டிபார்ட்மெண்ட்ல மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறு பேர் வந்து இருக்கிற இருக்கிறாங்க. சரிங்களா? அதில் DCTO உடைய எண்ணிக்கை நிறையா இருக்கு. ஸோ DCTO நீங்கள் வரீங்க அப்படின்னா அடுத்த ப்ரமோஷன் வந்து முன்னாடி எல்லாம் ரொம்ப சீக்கிரமாக வந்துட்டு இருந்தது, ஃபைவ் இயர்ஸ்லேயே சிடிஓ ஆயிடுவாங்க. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் உங்களுக்கு நிறைய பேரை வந்து ப்ரமோஷன் கொடுத்ததுனால டிசிடிஓவா இப்போ வரவங்களுக்கு ப்ரமோஷன் வரதுக்கு ஒரு எட்டுலேருந்து பத்து வருஷம் வரைக்கும் ஆகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இந்த துறைக்குன்னு கிடையாது, எல்லா துறைக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி எட்டு பத்து அப்புறம் பன்னெண்டு பதிமூணு அந்த பேட்ச்ல உள்ள போன TNPSC எக்ஸாம் எழுதி உள்ள போனவங்களுக்கு ப்ரமோஷன் டக் டக்குன்னு வந்துட்டு இருக்கும். ஆனால் இப்போ இந்த துறை கிடையாது, எந்த துறையாக இருந்தாலும் உள்ள போனீங்க அப்படின்னா ப்ரமோஷன் வருவதற்கு காலம் ரொம்ப அதிகமாக ஆகும். என்னன்னா வருவாய்த்துறை, போலீஸ் டிபார்ட்மெண்ட், இந்த கமர்ஷியல் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட், அப்புறம் REGISTRATTION டிபார்ட்மெண்ட், இதெல்லாம் வளர்ந்து வரக்கூடிய துறைகள் அப்படின்றதுனால போஸ்ட்டை இன்னும் கூட கிரியேட் பண்ணுவாங்க, நிறைய சர்க்கிள் அமைப்பாங்க. அப்படின்றக்கப்ப இப்போ இருக்கிற லெவலுக்கு எட்டு வருஷம் பத்து வருஷம் ஆகுது அப்படின்னா இன்னும் கூட நிறைய சர்க்கிள் போட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கான நேரம் வந்து இன்னும் கூட கம்மியாக ஆகலாம். இப்போ ஒரு சில துறைகள், இப்போ காதி அப்படின்னு ஒரு துறை இருக்கு, சரிங்களா? கோஆப்டெக்ஸ் அப்படின்னு இருக்கு. அவங்களாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிங்க் ஆகிட்டே வருது. காதி கதர் துறை அப்படின்றது முன்னாடி பத்து யூனிட் இருந்தது, இப்போ அஞ்சு யூனிட் மூணு யூனிட் அப்படின்னு மாறிட்டு இருக்கு. ஸ்ட்ரிங்க் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு துறையா இருக்கு. ஸோ இது வளர்ந்து வரக்கூடிய துறை அப்படின்றதுனால நல்ல ப்ரமோஷன் சான்சஸ் இப்போ இருக்கிறத வச்சு பார்க்குறப்ப லேட் ஆகும். இது டெவலப் ஆயிடுச்சு, நிறைய இன்னும் சர்க்கிள் ஆஃபீஸ் நிறைய கிரியேட் பண்ணுறாங்கன்னா சீக்கிரமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. ஓகே, ப்ரமோஷன் எல்லா துறையிலுமே டிலே தான் ஆக தான் செய்யுதுங்க. ஓகே, சம்பளம் அப்படின்றது இவங்களுக்கு வந்து அந்த thirty six thousand nine hundred ஸ்கேலில் வராங்க, லெவல் எயிட்டீனில் வராங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபா போல் நமக்கு சேலரி அப்படின்றது வருங்க. சென்னை சிட்டியாக இருந்தால் சொல்கிறேன் நான். இதில் சிபிஎஸ் டென் பர்சன்டேஜ் போக உங்களுக்கு வந்து அறுபதாயிரம் ரூபா, ஐம்பத்தி எட்டாயிரம், ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபா கைக்கே வரும். ஸோ எந்த ஒரு டிகிரி முடித்தவங்களுக்கு ஐடி கம்பெனியில் கூட இப்போ இன்ஃபோசிஸ், டிடிஎஸ், காக்னிசன்ட் அப்புறம் வந்து போலரைஸ் எந்த கம்பெனிலையும் அவ்வளோ தரம் அவ்வளோ பணம் தர்றதில்லை. ஸோ இங்கே கவர்மெண்ட்டில் தராங்க அறுபதாயிரம் ரூபா. இதில் வந்து உங்களுக்கு வந்து சிபிஎஸ்னா கான்ட்ரிபியூட்டட் பென்ஷன் ஸ்கீம் அப்படின்றத பிடிச்சிட்டு தருவாங்க. ஸோ ஒரு ஒரு மாதமும் உங்களே அறியாமல் நீங்கள் ஒரு ஆறாயிரம் ரூபாய் உங்கள் கான்ட்ரிபியூஷனும் கவர்மெண்டோடைய கான்ட்ரிபியூஷன் ஒரு ஆறாயிரம் ரூபாய் பன்னெண்டாயிரம் ரூபாய் சேர்த்துட்டே வரீங்க. கவர்மெண்ட்டில் நீங்கள் சேர்த்துனா சம்பளம் வருது, அது இல்லாமல் ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் டெய்லியும் சேர்த்து மாதம் மாதம் சே சேமிச்சுக்கிட்டே வரீங்க. ஸோ ஒரு நல்ல வேலை, நல்ல சம்பளமும் தராங்க. இது பே கமிஷன் வந்துருச்சு அப்படின்னா எயித்து பே கமிஷன் வந்ததுக்கப்புறம் இந்த சம்பளம் கிட்டத்தட்ட இப்போ நம்ம வாங்குற சம்பளத்தை விட ஒரு one point three one point four டைம்ஸாக மாறுவதற்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. எண்பத்தஞ்சாயிரம் தொண்ணூறாயிரமாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த new pay commission im implementation அப்படின்றது ஒன் ஒன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவாங்க. அப்படின்றக்கப்ப சீக்கிரமாக இருக்குது. இன்னொரு ஆறு ஏழு மாசத்துல உங்களுக்கு வந்து சம்பளம் அப்படின்றது கூட கிடைக்கும். ஸோ மேலே படிக்க முடியுமா அப்படின்னா மேலே படிப்பதற்கான வாய்ப்புகள், அதாவது இது இதில் வந்து ட்ரைனிங் அப்படின்றது போடுவாங்க. ஒம்பது மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் ட்ரைனிங் இருக்கும். மூணு மாதம் சென்னை ட்ரைனிங் இருக்கும். மீதி மாதம் உங்கள் சர்க்கிள்லேயே ஒரு ட்ரைனிங் அப்படின்றது போடுவாங்க. அந்த பீரியடில் நல்லா படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் அது நம்ம பிளான் பண்ணுறது தான். ஸோ என்னோட எனக்கு தெரிஞ்சு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து அவங்க வந்து DCTO போனாங்க. அவங்க அப்படியே இந்த போஸ்ட்லேருந்து இப்போ பிரீத்தி பார்கவி அவங்க வந்து ஏசி கமர்ஷியல் டேக்ஸ் போனாங்க. அதுக்கப்புறம் டெப்டி கலெக்டராக போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சதீஷ் அவர் வந்து இதில் தான் இருந்தார், டிசிடிஓவாக தான் இருந்தார். ஸோ அவர் உடனே எக்ஸாம் எழுதி டிஎஸ்பி ஆகிட்டார். சரிங்களா? அதே மாதிரி அறிவழகன் அப்படின்ட்டு அவரும் இந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து டிஎஸ்பி ஆகிட்டார். இந்த மாதிரி நிறைய பேர் வந்து அடுத்தடுத்த, அதாவது உங்களுடைய நேரத்தை நீங்கள் கரெக்டாக திட்டமிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக எந்த போஸ்ட்ல இருந்தாலுமே அதற்கு அடுத்த எக்ஸாம் எழுதி மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாமே இண்டிவிஜுவலாக உங்களுடைய கெப்பாசிட்டி, உங்களுடைய பிளானிங், உங்களுடைய எக்ஸிக்யூஷன் பொறுத்து தான். மேலே படிக்க முடியும்னா கண்டிப்பாக படிக்க முடியுங்க. வீக்கெண்ட்ஸ் இருக்குது, அதை வச்சு நம்ம படிச்சுக்கலாம். பெண்களுக்கு ஏற்ற துறையா அப்படின்னா கண்டிப்பாக எழுபத்தி ஐந்து சதவீதம் இந்த துறையில் பெண்கள் இருக்கிறாங்க அப்படி அப்படின்னு இருக்கிறதுனால நமக்கு வந்து ஆஃபீஸ் டைமிங் தான். உங்களுக்கு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயே ஒரு பதினஞ்சு ஆஃபீஸ் அப்படின்னு இருக்கிற இருக்குது அப்படின்னு இருக்கப்ப பக்கத்தில் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஆஃபீஸ் வாங்கிட்டு நீங்கள் போயிட்டு வந்துடலாம். பயண நேரத்தை நம்ம குறைச்சிடலாம். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக ஏற்ற துறை. பெண்களுக்கு அரசாங்க வேலை ரொம்ப ஏற்றதாக இருக்கும். ஏன்னா மெட்டர்னிட்டி லீவ் வந்து ஒரு வருஷம் தராங்க, ரெண்டு குழந்தைக்கு ரெண்டு வருஷம் அப்படின்ற லீவ் இருக்குது. அது இல்லாமல் நிறைய அவங்களுக்கு வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் நிறைய இவங்க கொடுத்துருப்பாங்க கவர்மெண்ட் சைட்லேருந்து. சரிங்களா? ஸோ பெண்களுக்கு ஏற்ற துறை உறுதியாக. அப்புறம் துறை தேர்வுகள் இருக்குமா அப்படின்னா இருக்கும். நம்ம ஜிஎஸ்டி ஆக்டை வந்து நம்ம நல்லா படிச்சிருக்கணும்.
என்னென்னா இது இது இதில் வந்து நீங்கள் டிபார்ட்மெண்டல் எக்ஸாம்ஸ் வந்து கண்டிப்பாக எழுதணும். G S T paper one, volume two, volume three அது மாதிரி எழுதணும். அது இல்லாமல் வந்து கமர்ஷியல் புக் கீப்பிங், அதுக்கப்புறம் வந்து ஜூனியர் அக்கௌண்டன்ட் இதெல்லாம் நம்ம எழுதணும். நீங்கள் பிகாம் முடிச்சிருந்தீங்கன்னா அதை எழுதணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அந்த எக்ஸாம் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். அது கண்டக்டட் பை டோட்டு. அதனால வந்து அந்த எக்ஸாமை நம்ம கண்டிப்பாக ஒரு வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக கிளியர் பண்ணணும். ஸோ அது ரொம்ப இந்த TNPSC எக்ஸாம் எழுதி இந்த DCTO பதவிக்கு வரீங்க அப்படின்னா இந்த எக்ஸாம்லாம் ரொம்ப உங்களுக்கு கஷ்டமான ஒரு தேர்வாக இருக்காது. ரொம்ப ஈஸியாக நம்ம பண்ணிடலாம், சரிங்களா? ஸோ டிபார்ட்மெண்ட் பேப்பர் இருக்கும், ஒரு ஆறு பேப்பர் இருக்குது. அதை நம்ம கண்டிப்பாக கிளியர் பண்ணி ஆகணும். சொந்த மாவட்டத்தில் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். இந்த டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கோட்ட அளவிலான, அதாவது JUNIOR ASSISTANT அண்ட் அசிஸ்டன்ட்க்கு கோட்ட அளவிலான பதவி உயர்வு அப்படின்னு இருக்கும். DCTO வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு த்ரூ அவுட் தமிழ்நாடு எங்கே வேணாலும் போஸ்ட் பண்ணலாம். அப்படின்றக்கப்ப உங்களுக்கு வந்து சொந்த மாவட்டத்தில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா இப்போ முந்நூற்றி முப்பது வேகன்சி இருக்கிறதுனால தமிழ்நாடு முழுசும் தான் இருக்கும். ஸோ அவங்க எப்படி கவுன்சிலிங் வச்சு இந்த போஸ்டிங் கொடுக்குறாங்களா அப்படின்றது இன்னும் திட்டவட்டமாக தெரியல. ஸோ ஆனாலும் நிறைய சான்சஸ் இருக்குது. ஒரு சில மாவட்டத்தை தவிர மற்ற எல்லா மாவட்டத்துலையும் கிடைக்கும். சென்னையில் உறுதியாக கிடைக்கும். நீங்கள் சென்னையாக இருந்தீங்கன்னா உறுதியாக ரிட்டையர் ஆகிற வரைக்கும் ஒரே ஆஃபீஸில் நீங்கள் வேலை செய்யறதுக்கான வாய், ஒரே ஊரில் வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா நம்ம மொத்த தமிழ்நாட்டில் ரெண்டு அஞ்சில் ரெண்டு பங்கு வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸ் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா சென்னையில் தான் இருக்குது. அப்படின்றனால சென்னையில் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். ஓகே, பணி பாதுகாப்பு அப்படின்னா கண்டிப்பாக பணி பாதுகாப்பு முன்னாடி கொஞ்சம் கம்மியாக இருந்தது, சரிங்களா? ஊழல் தடுப்புத்துறை அவங்களுடைய நடவடிக்கைகள் அதெல்லாம் நிறையா இருந்தது. இப்போ எல்லாமே ட்ரூ இ டிரான்சாக்ஷன்ஸ் தான் எல்லாமே. இ கவர்னன்ஸ் வந்ததுனால பணி பாதுகாப்பு கண்டிப்பாக உறுதியாக இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம நிம்மதியாக வேலை செய்யலாம், சரிங்களா? மக்கள் சேவை மக்கள் சேவை டைரெக்டாக பப்ளிக்கோட நம்ம இன்ட்ராக்ட் பண்ண முடியாது, revenue department, rural development department மாதிரி. ஆனால் கவர்மெண்ட்டுக்கு தேவையான ஃபியூவல் எது, நம்மளுடைய பணம் தான். அந்த பணத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு முக்கியமான பதவியில் நம்ம இருக்கிறோம். ஸோ கண்டிப்பாக மக்கள் சேவை அப்படின்றது இன்டைரக்டாக நல்லா பண்ண முடியும். ஏன்னா இப்போ நிறைய பேர் சர்வீஸ் வரத்துக்கு முக்கியமான காரணம் பப்ளிக் சர்வீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. டைரெக்டாக உங்களுக்கு பப்ளிக் சர்வீஸ் பண்ண முடியினாலும் பப்ளிக் பர்ஸை, அதாவது நம்மளுடைய கருவூலத்தை நிரப்புறதுக்கான உங்களுக்கான தகுதி அப்படின்றது இருக்குங்க. ஓகே, அரசியல் தலையீடு இருக்குமா அப்படின்னா பெருசாக இருக்காது. மோஸ்ட்லி இப்போ எம்எல்ஏ கால் பண்ணுறாரு, எம்பி கால் பண்ணுறாரு அப்படின்ற கதையே இங்கே இருக்காது. ஃபேர்ம்ஸ் தான் இருக்கும். ஒரு சில அரசியல்வாதிங்க ஃபேர்ம்ஸையும் ரன் பண்ணுவாங்க அப்படின்றக்கப்ப இருக்கும். ஆனால் பெரிய அரசியல் தலையீடு இருக்கவே இருக்காதுங்க அதில். இப்போ நீங்கள் முனிசிபல் கமிஷனராக போறீங்கன்னா கண்டிப்பாக அரசியல் தலையீடு இருக்கும். ஏன்னா அது வந்து ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சேர்மன் இருப்பார், சரிங்களா? அவரா நீங்களா அப்படின்ற அந்த போட்டி, அதிகார போட்டி அப்படின்றதெல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் இதெல்லாம் அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. மரியாதை கண்டிப்பாக ஒரு மரியாதையான ஒரு துறை தான் இது. நல்ல ஒரு கமர்ஷியல் டேக்ஸ் ஆஃபீஸர் அப்படின்றது ரொம்ப ஒரு முக்கியமான பதவி. நீங்கள் அரசாங்கத்தோடைய முக்கியமான என்ஜினாக இருக்கிறீங்க. ஸோ நீங்கள் இல்லை அப்படின்னா இந்த அரசாங்கத்துக்கான பண தட்டுப்பாடு அப்படின்றது அதிகமாயிடும். இன்ஃபேக்ட் ரெண்டாயிரத்தி ஆறுக்கு முன்னாடி வரைக்கும், ரொம்ப ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி வரைக்கும் வேட் இன்ட்ரடியூஸ் பண்ணதுலேருந்து ஜிஎஸ்டி வர வரைக்கும் இருக்கக்கூடிய காலம் ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னாங்க, சரிங்களா? இப்போ இந்த ஜிஎஸ்டி ஆக்ட் வந்ததுக்கு அப்புறம் என்னன்னா, இப்போ ஒரு சில பதவிகள் இப்போ டெப்டி கமிஷனர் இல்லை ஏதாவது ஒரு ஜாயின்ட் கமிஷனராக இந்த டிபார்ட்மெண்ட்ல சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஐஆர்எஸ் படித்தவங்க, ஐஆர்எஸ் வேலையில் இருக்கிறவங்க இங்கே வராங்க, சரிங்களா? ஆனால் இங்கேருந்து அங்கே போக முடியாது அப்படின்றாங்க. Stay central government to state government migration அப்படின்றது இருக்குங்க. ஆனால் ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்னும் போகல. ஆனால் அது எதிர்காலத்தில் போவாங்க, நம்மளும் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல போய் வேலை செய்யலாம் அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஒரு முக்கியமான பதவி. இந்த பதவி நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிட்டையர் ஆகிறப்போ ஒரு முப்பது வருஷம் சர்வீஸ் இருக்குது அப்படின்னா டெப்டி கமிஷனராக ரிட்டையர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இப்போ இருக்கிற இந்த போஸ்டில், இந்த டிஎன்பிஎஸ்சி இந்த கால்ஃபாரில் இது மிக முக்கியமான பதவி. உறுதியாக இந்த பதவியை எடுக்கிறத பற்றி நீங்கள் கன்சிடர் பண்ணலாங்க. நன்றி.